பாம்பன் தூக்கு பாலத்தை தாண்டிச் சென்ற இந்திய கடற்படைக்கு சொந்தமான கப்பல் நீரோட்டத்தால் பின்னோக்கி இழுத்து வரப்பட்ட நிலையில் மாலுமியின் சாமர்த்தியத்தால் அசம்பாவிதம் தவிர்க்கப்பட்டது. கொச்சியில் இருந்து விசாகப்பட்டினத்திற்கு செல்ல வேண்டிய இந்திய கடற்படைக்கு சொந்தமான கப்பல் பாம்பன் தூக்கு பாலத்தை தாண்டிச் சென்றது. ஆனால் பாலத்தை கடந்து சென்ற சில நிமிடங்களிலேயே நீரோட்டம் காரணமாக அது முன்னோக்கி செல்ல முடியாமல் தவித்தது. தொடர்ந்து அது பின்னோக்கி இழுத்து வரப்பட்டது. அப்போது ஒரு கட்டத்தில் புதிதாக கட்டப்படும் ரயில் பாலத்தின் மீது கப்பல் மோதும் நிலை ஏற்பட்டதால் மிகுந்த பரபரப்பு உருவானது. இருப்பினும் மாலுமி கப்பலை லாவகமாக கட்டுப்படுத்தியதால் அசம்பாவிதம் தவிர்க்கப்பட்டது. இதனையடுத்து கப்பல் நீரோட்டம் குறைவான இடத்தில் நிறுத்தப்பட்டது. சாதகமான சூழல் ஏற்பட்ட பிறகே கப்பல் மீண்டும் புறப்படும் என தெரிகிறது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.